லூக்கா நற்செய்தி நூல் 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். மனுஷகுமாரன் என்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இழந்து போன நம்முடைய வாழ்வின் ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படியாக, இழந்து போன நன்மைகளை கொடுக்கும்படியாகவே இயேசு கிறிஸ்து பிறந்தார். இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமிக்கு எதற்காக வந்தார்? இழந்து போன ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படியாக, இழந்து போன நன்மைகளை கொடுக்கும்படியாகவே இயேசு கிறிஸ்து இந்த அண்ட சராசரங்களையும் பரலோக மேன்மைகளையும் விட்டு உங்களுக்காக எனக்காக ஏழை மனுக்கோலமானார். இந்த இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தரப்போகிறார், எந்த நன்மைகளை தரப்போகிறார், எந்த இழந்த காரியங்களை தரப்போகிறார் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை மிக சுருக்கமாக நாம் தியானிப்போம். முதலாவதாக, இழந்து போன பரிசுத்தத்தை திரும்ப கொடுக்கும்படியாகவே மனுஷகுமாரன் வெளிப்பட்டார். வேத பகுதியாக வாசிக்க கேட்டோம். யோவான் நற்செய்தி நூல் 8ஆம் அதிகாரத்தை திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே ஒரு பாவியான ஸ்திரீயை ஆண்டவராகிய இயேசுவினிடத்திலே கொண்டு வருகிறார்கள். விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாக பிடிக்கப்பட்ட ஒரு பெண்ணை இயேசுவினிடத்திலே கொண்டு வருகிறார்கள். அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கிறாங்க, இவள் விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாக பிடிக்கப்பட்டால் நியாயப்பிரமாண சட்டத்தின்படி இவள் கொலை செய்யப்பட வேண்டும், நீர் என்ன சொல்லுகிறீர் என்று கேட்கிறார்கள். இயேசுவானவர் சற்று நேரம் அமைதியா இருந்துவிட்டு தரையிலே குனிந்து எழுதுகிறார். பின்பு சூழ நின்ற ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களில் பாவம் இல்லாதவன் முதலில் கல்லெறிய கடவன்னு சொல்றாரு. சொல்லிட்டு திரும்ப எழுத ஆரம்பிக்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கிறாரு, யாருமே இல்லை. நியாயப்பிரமாண சட்டத்தின்படி இவள் கொலை செய்யப்பட வேண்டியவள். நியாயப்பிரமாணம் என்பது பழைய ஏற்பாட்டில் 612 கட்டளைகளை கொண்டது. இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை செஞ்சா இந்த தண்டனை, இப்படி பல விதிமுறைகள் பழைய ஏற்பாட்டிலே இருந்தது. பழைய ஏற்பாடு முழுவதும் நியாயப்பிரமாணத்தின் காலம். பரிசேயர்களும் வேத பாரகரும் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கிறாங்க, ஆண்டவரே, இவள் பாவம் செய்திருக்கிறாள், இவளை என்ன செய்ய வேண்டும்? நியாயப்பிரமாணத்தின்படி அவள் ஒரு பாவி, பாவி என்று நிரூபிக்கப்பட்டவள். ஆனால் புதிய ஏற்பாட்டிற்கு வரும் பொழுது இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை தள்ளிவிட்டு புதிய ஒரு பிரமாணத்தை ஏற்படுத்துகிறார். என்ன பிரமாணம்? விசுவாச பிரமாணத்தை ஏற்படுத்துகிறார். இந்த விசுவாச பிரமாணத்திலே யார் யாரெல்லாம் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் எல்லோரும் அவருடைய பிள்ளைகளாய் மாறுகிறார்கள். அவர் எப்பேற்பட்ட பாவியாய் இருந்தாலும், எவ்வளவு கொடுமையான பாவம் செய்திருந்தாலும், ஆண்டவருடைய விசுவாச பிரமாணத்திற்கு கீழ் வரும் பொழுது அவர்களுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது. இங்கே அந்த ஸ்திரீயை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். யோவான் நற்செய்தி நூல் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தின் பின் பகுதியிலே வாசிக்கிறோம்.
நீ போ, இனி பாவம் செய்யாதே. நியாயப்பிரமாணத்தின்படி பாப்போன்னு சொன்னா அவள் தண்டிக்கப்பட வேண்டியவள், அவள் தண்டனைக்குரியவள். ஆனால் விசுவாச பிரமாணத்தின்படி பார்ப்போம் என்று சொன்னால், நாம் எவ்வளவு பெரிய தவறு செய்திருந்தாலும் நம்மை மன்னித்து அவருடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இந்த பெண் யாருன்னு சொன்னா ஒரு இஸ்ரவேல் வம்சத்தை சார்ந்தவள், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியை சார்ந்தவள். ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக, குடும்பத்தின் காரணமாகவோ ஏதோ ஒரு சூழ்நிலையிலே இந்த பெண் பாவத்திற்கு அடிமையாகிறாள். எல்லோருமே அவளை பாவியாக பார்த்தார்கள். ஆனால் அப்பேற்பட்ட பாவியையும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். முன்னாடி அந்த பெண் பரிசுத்தமாய் வாழ்ந்த ஒரு பெண்ணுதான், ஆண்டவருடைய பிள்ளையாய் இருந்த ஒரு பெண்ணுதான். ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக பாவத்திலே விழத்தள்ளப்பட்டால் உலகம் முழுவதும் அவரை பாவியாய் பார்த்தது. ஆனால் ஆண்டவர் அவர் எப்படி பார்த்தார்? அவளும் எனக்கு தேவை. அதான் ஆண்டவர் சொல்றாரு. யோவான் நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. ஆண்டவரை தேடி வருகிற, ஆண்டவரை தேடி நாடி வருகிற ஒருவரையும் ஆண்டவர் புறம்பே தள்ளுகிறவர் அல்ல. அவர் எப்பேற்பட்ட பாவியா இருக்கலாம், எப்பேற்பட்ட குடிகாரராய் இருக்கலாம், எப்பேற்பட்ட கொலைகாரராய் இருக்கலாம், எப்பேற்பட்ட பாவம் செய்த மனிதனாய் இருந்தாலும் அவரை ஏற்றுக்கொள்ளுவதற்கு ஆண்டவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஒருவேளை ஆண்டவருக்கு தெரியாம மறைமுகமா ரகசியமா நாம் ஏதாவது தவறு செய்திருக்கலாம். நான் இந்த தப்பு பண்ணிட்டேனே, ஆண்டவர் என்னை மன்னிப்பாரா என்று நாம் நினைக்கலாம். நாம் எப்பேற்பட்ட தவறு செய்தாலும் ஆண்டவர் நம்மை மன்னிப்பதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் நம்மகிட்ட சொல்ற ஒரு ஆழமான காரியம் என்னன்னு சொன்னா, நீ போ, இனி பாவம் செய்யாதே. இழந்து போன பரிசுத்தத்தை, இழந்து போன பரிசுத்தமான வாழ்வை தருவதற்கு ஆண்டவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கு பாருங்க, அநேகர் ஆலயத்துக்கு வரல. கேட்டா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் பெரிய பாவி, என்னைக்கு திருந்துறனோ அன்னைக்கு நான் கோயிலுக்கு வர்றேன். என்னுடைய நண்பர் அப்படிதான் ஒருவர் சொன்னார். 24 மணி நேரமா அவர் குடிப்பார். ஏன் கோயில் பக்கம் ஆளே காணோம் அப்படின்னு சொன்னா அவர் சொல்லுவாரு, திருந்தினதுக்கு அப்புறம் கோயிலுக்கு வர்றேன், இப்போதைக்கு என்னால திருந்த முடியல. இன்னைக்கு அநேகர் அப்படித்தான் இருக்கிறார்கள். நான் செஞ்ச பாவத்துக்கு நான் கோயிலுக்கு போனாலும் எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்காது. ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் நம்மை மன்னித்து அவருடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ளுவதற்கு ஆண்டவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நாம் இழந்த பரிசுத்தத்தை மீண்டுமாய் நமக்கு கொடுப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இந்த பெண்ணினுடைய வாழ்க்கையில் அதுதான் பார்க்கிறோம். மிகப்பெரிய பாவி, கொலை செய்யக்கூடிய அளவிற்கு பாவம் நிறைந்த ஒரு பெண்ணாய் இருந்தால் ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார், நீ போ, இனி பாவம் செய்யாதே. இழந்து போன பரிசுத்தமான வாழ்வை ஆண்டவர் மறுபடியுமாய் அந்த பெண்ணிற்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே ஆண்டவர் இன்றைக்கும் நம்மை பார்த்து சொல்லுகிறார், ஒருவேளை பரிசுத்தம் இழந்து நாம் காணப்படலாம், ஆண்டவருடைய மகிமை இழந்து நாம் காணப்படலாம். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நான் மன்னித்து விட்டேன், நீ போ, இனி பாவம் செய்யாதே. ஆண்டவர் நம்மை பரிசுத்தத்திற்கென்று அழைத்திருக்கிறார். அந்த பரிசுத்தத்திற்கு தடையாய் இருக்கிற காரியங்களை நாம் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவரை நோக்கி நாம் பயணிக்கும் பொழுது நாம் இழந்த பரிசுத்தத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். முதல் காரியம், இழந்த பரிசுத்தத்தை ஆண்டவர் திரும்ப தருவதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இரண்டாவதாக பார்க்கிறோம், இழந்த குடும்பத்தை ஆண்டவர் திரும்ப தருவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரத்தை திருப்பி வைத்துக் கொள்ளுவோம். தாவீதும் தாவீதோடு கூட இருந்த மனிதர்களும் சிக்லாக் என்ற பகுதியிலே வாழ்ந்து வருகிறார்கள். இந்த சிக்லாக் என்ற பகுதியிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய குடும்பங்கள், பிள்ளைகள் எல்லோரையும் விட்டுவிட்டு போருக்காக பெலிஸ்திய தேசத்திற்கு புறப்படுகிறார்கள். இந்த சிக்லாக் என்ற பகுதிக்கும் பெலிஸ்திய தேசத்திற்கும் இடைப்பட்ட தூரம் என்ன அப்படின்னு சொன்னா 3 நாள் பிரயாண தூரம். இப்ப பெலிஸ்திய தேசத்துல எல்லா காரியங்களையும் முடித்து விட்டு சிக்லாக்குக்கு வருகிறார்கள். எத்தனை நாள் பயணப்பட்டு வர்றாங்க? 3 நாள் பயணப்பட்டு வருகிறார்கள். நல்லா சாப்பிட்டிருப்பாங்களான்னு தெரியல, ஓய்வு எடுத்திருப்பாங்களான்னு தெரியல. எந்த எண்ணத்துல வந்திருப்பாங்க அப்படின்னா, வீட்டுக்கு போனா கொஞ்சம் நிம்மதியா கொஞ்சம் சாப்பிடலாம், கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சு வர்றாங்க. இங்க வந்து பார்த்தா அந்த சிக்லாக் பட்டணம் முழுவதும் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. பட்டணம் முழுவதும் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பட்டணத்தில் இருந்த பெண்களையும் சிறுவர்களையும் அங்கிருந்த எல்லா உடைமைகளையும் அமலேக்கு தேசத்தை சேர்ந்த ராஜா என்ன செய்கிறார்? அடிமையாக சிறைப்பிடித்து செல்லுகிறார். இதை பார்த்த தாவீதும் அவரோடு கூட இருந்தவர்களும் சிக்கு நூறாய் உடைந்து போனார்கள். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பெலன் இல்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். பாருங்க, என் குடும்பம், என் பிள்ளைங்க, என் மனைவி எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்களே, இதை நான் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? இழந்த என் குடும்பத்தை நான் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி மிகவும் சத்தமிட்டு அழுகிறார்கள். அப்ப அந்த தாவீதுக்குள்ள கொஞ்சம் தைரியம் வருது, என்னை படைத்த ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். 6ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், தாவீது தன்னை திடப்படுத்தி கொண்டார். திடப்படுத்தி கொண்டு அவர் என்ன செய்யறாரு பாருங்க. இந்த தாவீது மிகச்சிறந்த யுத்த வீரன், போர் பயிற்சிகளை பெற்றவர். இவர் நினைச்சா என்ன பண்ணியிருக்கலாம்? அந்த அமலேக்கு ராஜாவோடு கூட யுத்தத்திற்கு சென்றிருக்கலாம். நம்ம அநேக நேரங்களில் எடுக்கிற முடிவு என்னன்னு சொன்னா, இந்த தாவீதை போல ஒரு சின்ன பிரச்சனை வந்த உடனே, சின்ன போராட்டம் வந்த உடனே நாம முடிவெடுத்து விடுகிறோம். ஆனா அந்த தாவீது என்ன செஞ்சாரு பாருங்க, 8ஆம் வசனம் இங்கே வாசிக்கிறோம். தாவீது ஆண்டவரை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே, என்னுடைய குடும்பம், என்னுடைய உடைமைகள், என்னுடைய மனைவிகள் எல்லாவற்றையும் இழுத்து சென்று விட்டார்கள். இப்ப நான் அவங்களை பின்தொடர்ந்தனா நான் அவர்களை பிடிப்பேனா என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே ஆலோசனை கேட்கிறார். குடும்பத்திலே ஒரு குழப்பம் ஏற்படுகிற போது, குடும்பத்திலே ஒரு பிரச்சனை ஏற்படுகிற பொழுது, குடும்பத்திலே விரிசல் ஏற்படுகிற போது நம்ம யார்கிட்ட ஆலோசனை கேட்கணும்? ஆண்டவரிடத்திலே ஆலோசனை கேட்கும் பொழுது ஆண்டவர் தைரியமாய் சொல்லுகிறார் பாருங்க. அதற்கு அவர், அதை நீ பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அதை பின்தொடர், சகலத்தையும் நீ திருப்பி கொள்ளுவாய். நீ இழந்த எல்லாவற்றையும் திருப்பி கொள்ளுவாய். உன்னுடைய குடும்பத்தை நீ திருப்பி கொள்ளுவாய். உன்னுடைய மனைவிகளை நீ திருப்பி கொள்ளுவாய் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி தாவீது புறப்படுகிறார். வாசியுங்கள் 18ஆம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், அமலேக்கியர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய மனைவிகளையும் தாவீது பிடித்து கொண்டான். கீழே வாசிக்கிறோம், அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். இங்க பாருங்கள், தாவீது தான் இழந்த குடும்பத்தை திரும்ப பெற்றுக்கொள்வதற்கு காரணமா இருந்தது என்னன்னு சொன்னா, பிரச்சனை வந்த உடனே, போராட்டம் வந்த உடனே, இழப்பு வந்த உடனே தாவீது என்ன செய்யறாரு? ஆண்டவரை தேடி செல்லுகிறார். ஆண்டவரிடத்திலே ஆலோசனை கேட்கிறார். நம்முடைய குடும்பங்கள்ல பிரச்சனை வரும் பொழுது, இழப்பு வரும் பொழுது, விரிசல் வரும்போது நம்ம யார்கிட்ட ஆலோசனை கேட்கணும்? ஆண்டவரிடத்திலே ஆலோசனை கேட்கும் பொழுது ஆண்டவர் நம்மை சரியான பாதையிலே வழிநடத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இந்த தாவீதையும் அவருடைய மனைவியையும் பிரிப்பதற்காக அங்க யார் செயல்பட்டது? அமலேக்கின் ராஜா செயல்பட்டார். அதே போல நம்முடைய குடும்ப உறவுகளையும் பிரிப்பதற்கு பிசாசானவன் எத்தனித்து கொண்டிருப்பான். ஒரு குடும்பம் சந்தோஷமா இருந்தா அதை யாரால பொறுக்க முடியாது? பிசாசால பொறுக்க முடியாது. எப்படியாவது குடும்பத்துல பிரச்சனையை உண்டு பண்ணணும், எப்படியாவது குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணணும்னு பிசாசு நினைப்பான். நம்ம குடும்பத்துல வர்ற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் யாரு? பிசாசு. நம்முடைய குடும்பத்தின் சமாதானத்தை எப்படியாவது அழிக்கணும்னு நினைப்பான். நம்ம என்ன செய்யணும்? இந்த தாவீதை போல ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது இழந்த குடும்பத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதை விட்டுட்டு நம்ம சுயமா முயற்சி எடுப்போம்னு சொன்னா, அவன் அப்படி பேசிட்டானா நான் இப்படி பேசுறேன் பாரு, நம்ம மறுவார்த்தை பேசணும் அப்படின்னா பிரிந்த குடும்பங்கள் என்னைக்கும் ஒன்று சேராது. அன்றைக்கு எப்படி அமலேக்கு தாவீதையும் அவனுடைய மனைவியையும் பிரித்து வைத்தாரோ, அதே போல பிசாசானவன் இன்றைக்கு அநேக குடும்பங்களை பிரித்து வைத்திருக்கிறான். சகோதரருக்கிடையே இன்றைக்கு ஒற்றுமை இல்லை.
தாய் தகப்பனுக்கிடையே இன்றைக்கு ஒற்றுமை இல்லை. எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம் இருக்கிறார்கள். அவங்களுக்கு வயசு 60 வயசு தாண்டிருச்சு. ஒரே வீட்டில் தான் வாழ்றாங்க. தாத்தாவும் பாட்டியும் ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பேச மாட்டாங்க. இதுல இன்னும் கொடுமை என்ன அப்படின்னு சொன்னா, தாத்தா தனியாக வேலைக்கு போவார், அவர் சம்பாதிப்பார், அவர் சமைச்சு சாப்பிட்டுக்குருவார். பாட்டி தனியாக வேலைக்கு போவாங்க, அவங்க தனியாக சமைப்பாங்க, அவங்க தனியாக சாப்பிட்டுக்குருவாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கிறாங்க. இது போன்ற பிரிவினைகளை கொடுக்கிறது யார்? பிசாசானவன். யாரை எப்ப பிரிக்கலாம், எந்த குடும்பத்துல சமாதானத்தை கெடுத்து போடலாம் என்று பிசாசு எத்தனித்து கொண்டிருக்கிறான். இழந்த குடும்பங்களை தாவீது மீண்டுமாய் பெற்றுக்கொண்டது போல நாமும் இழந்த குடும்பங்களை, இழந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா என்ன செய்யணும்? ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்க வேண்டும். இந்த தாவீது அதான் பண்ணார். அவரா சுயமா எந்த முயற்சி எடுக்கல. இப்ப நம்ம குடும்பத்துல ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம் வருது அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா சுயமா என்ன செய்வோம்? முயற்சி எடுப்போம். அந்த முயற்சியும் ஒரு மணி நேரம் கழிச்சு எடுப்போம், 2 மணி நேரம் கழிச்சு எடுப்போம்னு யோசிக்க மாட்டோம். அந்த நேரத்துல எடுப்போம். அதனாலதான் தவறுல போய் முடியுது. எவ்வளோ பெரிய போராட்டமா இருந்தாலும் கொஞ்சம் ஆற போட்டு ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து நாம் முடிவுகளை எடுக்கும் பொழுது நாம் இழந்த குடும்பங்களை திரும்பவும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த தாவீது இழந்த குடும்பத்தை மீண்டுமாய் பெற்றுக்கொண்டார். அடுத்தபடியாக இன்னொரு நபரை குறித்து பார்க்கிறோம். நாம் எல்லாருக்கும் நன்கு அறிந்த யோபு பக்தன். மிக திரளான ஆஸ்தி இவரிடத்துல இருந்தது. அந்த நாட்டு மக்களே பெருமைப்படக்கூடிய அளவில், பொறாமப்படக்கூடிய அளவில் அவரிடத்துல சொத்துக்கள் இருந்தது. ஏராளமான வேலையாட்கள் அவரிடத்துல இருந்தார்கள். எல்லா சொத்துக்களையும் ஒரே நாளிலே யோபு இழந்து போனார். நம்மளா தான் என்ன பண்ணியிருப்போம்? போயும் போயும் இந்த கடவுளை போய் தேடுனனே. ஒரு சின்ன காய்ச்சல் தலைவலி வந்துட்டா நம்ம யாரை முதல்ல குறை சொல்றோம்? கடவுளை தான் முதல்ல குறை சொல்றோம். ஒரு குடும்பத்துல சின்ன பிரச்சனை வந்துட்டா அவெல்லாம் பாரு நல்லா இருக்கிறான், அவெல்லாம் கோயிலுக்கே வரமாட்டான், அவெல்லாம் சந்தோஷமா இருக்கிறான், எனக்கு மட்டும் ஆண்டவர் ஏன் இந்த சோதனையை தருகிறார், எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவர் இந்த பலவீனங்களை தருகிறார் என்று ஆண்டவரிடத்துல கேள்வி கேட்கிறோம். ஆனால் பாருங்கள், இந்த யோபு எந்த தப்புமே செய்யல. அநியாயமா யார்கிட்டையும் அடிச்சு பணம் வாங்கினாரா? யார்கிட்டையும் அநியாயமா கொள்ளையடிச்சாரா? இவரை குறித்து வாசிக்கிறோம், உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருந்தார். அவருடைய வழிகளிலே அவர் சரியாய் நடந்து வந்தார். ஆனால் அதற்கு அவருக்கு கிடைத்த பரிசு என்ன பாருங்க, அவருடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் ஒரே நாள்ல இழந்து போனார். 10 பிள்ளைகளையும் ஒரே நாள்ல இழந்து போனார். சரீரம் முழுவதும் வியாதியினாலே கொடிய பருக்களினாலே பாதிக்கப்பட்டார். இப்ப அவர் யோசித்திருப்பாரு, என் பிள்ளைங்க என்னை விட்டு போயிட்டாங்க, என் சொத்து என்னை விட்டு போயிருச்சு, எல்லாமே என்னை விட்டு போயிருச்சு, சரீரம் முழுவதும் பாதிக்கப்பட்டு இருக்கிறேன். இப்ப எனக்கு ஒரே துணை யாருன்னு நினைச்சிருப்பாரு? அவருடைய மனைவியை நினைத்திருப்பார். அந்த மனைவி சொல்றாங்க, இன்னும் ஏன் உயிரோட இருக்கிறீர், என்ன செய்ய, தேவனை தூஷித்து ஜீவனை விடும். பாருங்க, அந்த சூழ்நிலையிலும் யோபுக்குள்ள இருந்த வைராக்கியத்தை பாருங்க. கர்த்தரிடத்திலே நன்மையை பெற்றுக்கொண்ட நாம் தீமையையும் பெற்றுக்கொள்ள வேண்டாமா அப்படின்னு கேட்கிறார். பாருங்க, இப்ப மனைவியும் அவருக்கு ஆறுதலுக்கு இல்லை. உலகத்துல அவருக்கு ஆறுதல்னு சொல்றதுக்கு யாருமே இல்லை. இந்த யோபு எப்படிப்பட்ட மனிதன் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில எழுந்திருந்து தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு மனிதர். யோபு சரித்திரம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிப்போமானால் நாம் புரிந்து கொள்ள முடியும். இங்கே வாசிக்கிறோம், அதிகாலமே யோபு எழுந்து அவர்கள் எல்லாருடைய இலக்கத்தின்படியேயும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான். இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்களிலெல்லாம் செய்து வருவான். இங்கே வாசிக்கிறோம், யோபு எப்படிப்பட்ட மனிதர்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து தன்னுடைய பிள்ளைகளுக்காக, குடும்பத்தின் பாதுகாப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு மனிதர். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து அவர் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய பிரசன்னத்தை அவர் உணர்ந்திருப்பார், ஆண்டவருடைய ஆறுதலை அவர் உணர்ந்திருப்பார், ஆண்டவர் அவரோடு கூட பேசுவதை உணர்ந்திருப்பார். இப்ப பார்க்கிறோம், எல்லாமே அவரை விட்டுட்டு போயிருச்சு. சொத்து இல்ல, பிள்ளைங்க இல்ல, மனைவி இல்ல, யாருமே கூட இல்லாத போது ஆண்டவர்கிட்ட போவோம்னு நினைக்கிறாரு. ஆண்டவரும் இவருக்கு செவி கொடுக்கவில்லை. பாருங்க, எவ்வளவு வேதனையான ஒரு காரியம் பாருங்க. கண்ணீரின் உச்சத்துல, கண்ணீரின் பெரு வெள்ளத்துல அவர் எழுதுகிறார். வாசிக்கிறோம், யோபு 23ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நான் எல்லாமே எனக்கு இழந்து போச்சு, யாருமே எனக்கு ஆறுதல் இல்லை, நான் கடவுளுடைய பாதத்திலே அமர வேண்டும் என்று நினைத்தேன். நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, நான் பின்னாக போனாலும் அவரை காணேன். இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லுகிறார், 9ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், இடதுபுறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலதுபுறத்தில் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார். பாருங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சு, கடவுள் தான் ஆறுதல்னு தேடி வந்தேன், அந்த கடவுள் என்ன செய்யல, என் ஜெபத்தை கேட்கல. இருதயத்தின் அங்கலாய்ப்பை அவர் எழுதுகிறார். ஒருவேளை நம்மளும் அவர் அந்த சூழ்நிலையில் இருக்கலாம். இந்த உலக மனிதர்கள் எல்லாருமே என்னை கைவிட்டுட்டாங்க, நான் நம்புன எல்லாருமே என்னை கைவிட்டுட்டாங்க, கடவுளை மாத்திரமே நான் நம்பி இருக்கிறேன், அவரும் என் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறது இல்லையே, அவரும் என் ஜெபத்தை கேட்கிறது இல்லையே, காணாதவர் போல இருக்கிறாரே, நான் எங்கு தேடியும் அவரை பார்க்க முடியலையே நம்ம நினைக்கலாம். கடவுள் காணாதவர் போல இருந்தாலும், நான் எங்கு தேடியும் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கவில்லை என்றாலும், யோபு சொல்லுகிறார் பாருங்க 10ஆம் வசனத்துல, ஆனாலும் இந்த உலகத்துல எல்லாமே என்னை விட்டு போனாலும், கடவுளே என்னுடைய ஜெபத்தை கேட்கவில்லை என்றாலும், நான் போகும் வழியை அவர் அறிவார், என்னுடைய கடினத்தின் பாதையை அவர் அறிவார், என்னுடைய இருதயத்தின் அங்கலாய்ப்பை அவர் அறிவார், நான் எந்த அளவுக்கு கடவுளுக்கு பிரியமாய் வாழுகிறேன் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன். அந்த ஒரு விசுவாசம் நமக்கு இருக்கும்னு சொன்னா இந்த உலகத்துல உபத்திரவம் வரதான் செய்யும். யோபுவை போல பாடுகள் வரதான் செய்யும். ஆண்டவர் என்னை உயர்த்துவார், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார் என்று நாம் நம்புவோம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மையும் பொன்னாக விளங்க பண்ணுவார். பாருங்க, எவ்வளவு பெரிய உச்சக்கட்ட சோதனையினாலும் யோபு விழுந்து போகல. இன்றைக்கு அநேகர் நம்மகிட்ட சொல்ற காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் என் குடும்பத்துல தான் அந்த பிரச்சனையை தர்றாரு, அதனால நான் என்ன செய்ய மாட்டேன், கோயிலுக்கு வர மாட்டேன், அதனால நான் என்ன செய்ய மாட்டேன், பைபிள் வாசிக்க மாட்டேன், அதனால நான் என்ன செய்ய மாட்டேன், ஜெபம் பண்ண மாட்டேன். அதுக்கு முன்னாடி நல்லா கோயிலுக்கு வருவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, பைபிள் வாசிப்பாங்க, ஆண்டவரை துதிப்பாங்க. ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டா சொல்லுவாங்க, ஆமா ஆமா கோயிலுக்கு போய் நான் என்னத்தை கண்டுட்டேன். பாருங்கள், எல்லாவற்றையும் இழந்த போதும் இந்த யோபு கடவுளை உண்மையாய் பின்பற்றினார். அவர் சொல்றாரு பாருங்க, அவருக்கு ஆறுதலுக்கு யாரும் இல்ல, கடவுளே அவருடைய வார்த்தையை கேட்கல. அப்ப அந்த யோபு சொல்லுகிறார், யோபு 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். அதுதான் யோபுவுக்குள்ள இருந்த பக்தி வைராக்கியம். நான் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர், நான் ஆராதிக்கிற தேவன் உயிர் உள்ளவர், அவர் என்னை விடுவிப்பார், அவர் என்னை பொன்னாக மாற்றுவார், அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். அதனாலதான் யோபு தான் இழந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் 2 மடங்காய் பெற்றுக்கொண்டார். வாசிக்கிறோம் யோபு 42ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தின் பின் பகுதியை வாசியுங்கள். யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் யோபுவுக்கு தந்தருளினார். யோபுவை போல நம்முடைய வாழ்வின் இறுதி பரியந்தம் அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்று சொல்லி நாம் உறுதியாய் இருப்போமானால் யோபு இழந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் இரட்டத்தனையாய் கொடுத்த ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் கொடுப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். 3 காரியங்களை பார்த்தோம். இழந்த பரிசுத்தத்தை ஆண்டவர் திரும்ப தருவதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இழந்த குடும்பத்தை ஆண்டவர் திரும்ப தருவதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இழந்த ஆசீர்வாதங்களை ஆண்டவர் திரும்ப தருவதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கடைசியாக யோவான் நற்செய்தி நூல் 11ஆம் அதிகாரத்தை திருப்பி வைத்துக் கொள்ளுவோம். இங்கே மார்த்தாள், மரியாள், லாசருவை குறித்து வாசிக்கிறோம். இந்த மார்த்தாள், மரியாள், லாசரு இந்த 3 பேரும் பெத்தானியா என்ற கிராமத்திலே வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களுக்கென்ற ஆதரவுக்கு யாரும் இல்லை. இவர்களுடைய தாய் தகப்பன் உயிரோடு இருந்ததாக வேதத்தில் இல்லை. இந்த மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் ஒரே ஆறுதல் யாருன்னு சொன்னா இந்த லாசரு தான். அண்ணன் லாசரு தன்னுடைய சகோதரிகள் மார்த்தாள் மரியாளையும் ஒவ்வொரு நாளும் போஷித்து வருகிறார். இந்த மார்த்தாள் மரியாளுக்கு பாதுகாப்பு யாருன்னு சொன்னா அந்த லாசரு தான். எல்லாவற்றிலும் போதுமானவராக இருந்த இந்த லாசரு ஒரு நாள் வியாதிப்பட்டு மரித்து போகிறார். அப்ப நினைச்சிருப்பாங்க, அவ்வளவுதான், எங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, எங்களுடைய எதிர்காலம் முடிஞ்சு போச்சு, எங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று தெரியவில்லையே என்று சொல்லி இந்த மார்த்தாளும் மரியாளும் புலம்பி இருப்பார்கள். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 4 நாட்களான லாசருவை ஆண்டவர் உயிரோடு எழுப்புகிறார். வாசியுங்கள், யோவான் நற்செய்தி நூல் 11ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். பாருங்கள், முடிந்து போன ஒரு வாழ்க்கையை, இழந்து போன ஜீவனை ஆண்டவரால் திரும்ப கொடுக்க முடியும். அதை நாம் விசுவாசிக்கும் பொழுது, ஒருவேளை இந்த உலகத்துல நம்முடைய ஆசீர்வாதங்கள் முடிந்து போகலாம், ஆசீர்வாதங்கள் தடுக்கப்படலாம். முடிந்ததிலே துவக்கத்தை உண்டு பண்ணுகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். இந்த மார்த்தாள் மரியாளை போல நாம் கடைசி வரை ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுது, இந்த உலக மனிதர்கள் சொல்லலாம், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் இனிமே நடக்காது, இதெல்லாம் நடக்கிற காரியமான்னு பேசலாம். முடிந்ததில் துவக்கத்தை உண்டு பண்ணுகிற ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையின் முடிந்து போன எல்லா சூழ்நிலையிலும் துவக்கத்தை உண்டு பண்ணுவதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். 4 நாட்களாகி நாறிப்போன லாசருவை ஆண்டவர் உயிரோடு எழுப்ப முடியும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையின் காரியங்களை, முடிந்து போன காரியங்களை துவக்குவது ஆண்டவருக்கு லேசான காரியம். ஒரு முறை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? லூக்கா நற்செய்தி நூல் 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். நான் இழந்த ஆசீர்வாதங்களை, நான் இழந்த பரிசுத்தத்தை, நான் இழந்த குடும்பத்தை, முடிந்து போன காரியத்தை என் வாழ்க்கையிலே துவக்குவதற்கு அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். தாவீதை போல, யோபுவை போல கடைசி பரியந்தம் அவரை மாத்திரமே நாம் பின்பற்றும் பொழுது, நான் இழந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் எல்லா யெகோவாரா நன்மைகளையும் ஆண்டவர் இந்த நாட்களிலே கிருபையாய் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். தேவன் தாமே திருவசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.